Hardik pandyaவுக்கு divorce ஆயிடுச்சு தெரியுமா? எப்படிப்பா தெரியும்? ஹர்திக் பாண்டியாவோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, நட்டாஷா ஸ்டான்கோவிக், அவங்களோட இன்ஸ்டாகிராமில் அவங்க ப்ரொஃபைல் நேம் முன்னாடி எப்படி இருந்துச்சு தெரியுமா? எப்படி இருந்துச்சு? நட்டாஷா ஸ்டான்கோவிக் பாண்டியான்னு இருந்துச்சு. இப்போ பாண்டியாவை ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரி, அது மட்டும் இல்லை, ஐபிஎல் மேட்ச்சில் மும்பை எத்தனை போட்டி விளையாடுச்சு? ஒரு மேட்சுக்காவது நேரில் வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணாங்களா? இல்லை. மார்ச் 4ஆம் தேதி நட்டாஷாவோட பர்த்டே. ஆனால் அதுக்கு hardik pandya விஷ் பண்ணி ஒரு போஸ்ட்டும் போடலை, ஸ்டோரியும் போடலை. சரி, இப்போ ரீசண்டாக hardik pandya ஷேர் பண்ண எந்த ஃபோட்டோலையும் நட்டாஷா இல்லை. நட்டாஷாவோட ப்ரொஃபைலில் இருக்கிற எந்த ஃபோட்டோஸ்க்கும் hardik pandya லைக் பண்ணவே இல்லை. அதுக்கு என்னடா அப்போ அவங்க டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்படி தான் சோஷியல் மீடியாவில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு சோஷியல் மீடியாவில் எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த டாக்கு தான் போகுது. சரி, எப்படிப்பா அவங்க ஏதாவது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா? ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காங்களா? இல்லை ஏதாவது அஃபிஷியலாக ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எதுவுமே வரல. ஏதோ ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு வருது, ஹர்திக் பாண்டியாவோட ஒய்ஃபு அவங்க ப்ரொஃபைல் நேம்லேருந்து பாண்டியாவை ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஸோ ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால தான் அவங்க ஐபிஎல் மேட்சை நேராக பார்க்க வரல, ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை ஷேர் பண்ணலை, ஸ்டோரி போடலன்னு சொல்லி இதை ஒரு விஷயம்னு சொல்லி தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. அதுவும் எப்படின்னா டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. hardik pandya அப்படிங்கிற ஒரு பையன் இந்தியாவில் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்து அவருக்கு இப்போ 31 வயசு ஆகுது. இந்த வயசுலேயே இந்தியன் டீமோட வைஸ் கேப்டனாக இருக்கார். ஐபிஎல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டீமோட கேப்டனாக இருக்கார். இந்த அளவுக்கு சாதித்த ஹர்திக் பாண்டியாவை பற்றி பேசுறதுக்கு வேற விஷயமே இல்லையா? ஒருவேளை அவருக்கு டிவோர்ஸே ஆயிருக்கட்டுமே, அதான் ஒரு தனிப்பட்ட விஷயம். அதை அவர் சொல்லாமல் அதை நம்ம பேசி என்ன ஆக போகுது? இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேயே அதான் நடந்துச்சு. தனுஷ் அவருடைய டிவோர்ஸ் பற்றி அறிவிக்கிறாரு, அதை பற்றியே ஒரு மாதம் 2 மாதம் பேச்சு. இப்போ ரீசெண்டாக ஜிவி பிரகாஷ் தன்னுடைய விவாகரத்தை பற்றி அறிவிக்கிறாரு, அதை பற்றி பேச்சு. எதனால் பிரிஞ்சாங்க, ஏன் பிரிஞ்சாங்க, இதனால தான் பிரிஞ்சாங்க, இவரால் தான் பிரிஞ்சாங்க, இப்படி தினம் தினம் பேசிக்கிட்டே இருக்கணுமா? ஹர்திக் பாண்டியாவை பற்றி பேசுறதுக்கு வேறு விஷயமே இல்லையா? இவருக்கு இந்த மாதிரியான நெகட்டிவிட்டி எப்போ ஆரம்பிக்குதுன்னா, இந்த வருஷம் அவர் ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸோட கேப்டனாக பொறுப்பேற்கிறார். இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா இருந்தார். இவர் ஐபிஎல்ல கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு இவர் அங்கே கிரவுண்டில் நடந்துக்கிட்ட விதம், அவர் வந்து ரோஹித் சர்மாவை திட்டிட்டாரு, அவர் டீமில் எல்லார்ட்டையும் கோவப்படுறாரு, அதிகாரத்தை காமிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஸ்பெகுலேஷன். அங்கே அவர் பேசுறதையும் அவர் பார்க்குறதையும் நம்ம யாரும் பக்கத்தில் போய் நின்று பார்க்கல. நம்ம டிவியில் பார்க்குறோம், இல்லை சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், அதை வச்சு நம்மளாவே ஒரு முடிவுக்கு வரோம். ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, இவர் தான் ரோஹித் சர்மா ஓரம் கட்டிட்டாரு, இவர் திமிரா நடந்துக்கிறாரு, இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அவருடைய பேட் டைமாக என்னன்னு தெரில, இந்த ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ் டீம் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. ஐபிஎல்ல இருந்து முதலில் வெளியேற்றப்பட்ட அணியாக மும்பை இந்தியன்ஸ் மாறிடுச்சு. அவங்க விளையாடின மொத்த கேம்ஸில் இந்த சீசனில் 4-4 போட்டியில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்காக hardik pandya தான் அது காரணம்னு சொல்ல முடியுமா? ஒரு டீம்னு வரும்போது அதில் இருக்க 11 பேருடைய பர்ஃபார்மன்ஸ் மேட்டர் இல்லையா?
இவர் கேப்டனாக வந்ததுனாலே தோத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? அங்கே ஆரம்பிக்கிற அந்த நெகட்டிவிட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகுது. இவங்களுக்கு கண்ணில் என்னென்னலாம் தெரியுதோ சோஷியல் மீடியாவில் இதை மாற்றிட்டாங்க, அதை மாற்றிட்டாங்க, இந்த ஃபோட்டோ போடல, அந்த ஃபோட்டோ போடலன்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இவங்களாவே ஒரு டிவோர்ஸ் நோட்டீஸ் எழுதுறாங்க. hardik pandya ஒன்றும் சாதாரணமாக இந்தியன் டீமுக்குள்ளே வந்துடல. இத்தனை கோடி பேர் இங்கே இந்தியாவில் இருக்காங்க, எத்தனை லட்சம் பேர் கிரிக்கெட் விளையாடணும்னு நினைக்கிறாங்க, அதில் எவ்வளோ பேர் திறமையானவங்க இருக்காங்க, அத்தனை பேரில் போராடி போட்டி போட்டு இன்றைக்கி இந்தியன் டீமில் அவருக்குன்னு ஒரு இடம். போலிங்காக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், அவருடைய அக்ரஸிவ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே லட்சக்கணக்கான ரசிகர்கள். அவர் ஒரு பிரபலமாக இருக்கிறதுனாலே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி தீர்ப்பு எழுதுறதுக்கு நாம் யார்? அது அவரோட லைஃப், அவர் வந்து அவங்களோட வாழணுமா வேணாமான்னு அவர் முடிவு பண்ணிட்டோம். 2020 அவங்களுடைய காதலை பற்றி முதல் முறையாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு குழந்தை பிறந்தது, அதையும் ரசிகர்களோடும் பொதுமக்கள்கிட்டையும் சந்தோஷமான ஒரு செய்தியாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. 2023 அவங்க திருமண நிகழ்ச்சி ராஜஸ்தானில் நடந்தது. அதுவும் கூட அவங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் மட்டுமே கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. அது எல்லாத்தையுமே அவங்க சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாங்க, எல்லாரும் அதை பற்றி பேசினாங்க, சந்தோஷப்பட்டாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் அவங்க சொல்லாத ஒரு விஷயத்தை நம்மளே ஏன் டீகோட் பண்ணணும்? அவங்க பேசாத ஒரு விஷயத்தை நாம ஏன் பேசணும்? hardik pandya மேலே இருக்க இந்த வெறுப்பு வந்து இப்போ மட்டும் கிடையாது. அவர் ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறாரு, ஒரு இன்னர்வியர் மாதிரியான ஒரு பனியன் மாதிரியான ஒரு காஸ்டியூமில் ஒரு அட்டையரில் அவர் போகும்போது அதை எல்லாரும் என்னடா ட்ரெஸ் இது, ஏய் hardik pandya என்ன ட்ரெஸ்ஸு போடணும் நீ ஏன்டா டிசைட் பண்ணுற? அது அவருக்கு பிடிக்குது பண்ணுறாரு. இன்றைக்கி அவருடைய சொத்து மதிப்பு மட்டுமே சுமார் 100 கோடிக்கு மேலே கூட இருக்கும். சோஷியல் மீடியாலலாம் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது இருக்கோ இல்லையோ. இப்போ இதை பற்றியும் இன்னொரு விஷயம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து அப்படின்னு பேசுனதே தப்பு, அவங்க சொல்லவே இல்லை. அடுத்த கட்டத்துக்கு போய் ஹர்திக் பாண்டியாவோட சொத்துல 70% ஜீவனாம்சமாக அவங்களுடைய மனைவிக்கு போக போகுது, இந்த சொத்தெல்லாம் அபகரிக்கிறதுக்காக தான் அவங்க இவரை வந்து கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு இந்த மாதிரி கேவலமாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. hardik pandya பண்ண ரெக்கார்டெல்லாம் என்ன தெரியுமா? 2015 அவர் கிரிக்கெட் விளையாட வராரு. 2015 உள்ள வந்து 2016லேயே வந்து ஓரளவுக்கு hardik pandya யாருன்னு எல்லாரும் கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. மும்பை இந்தியன்ஸ் டீமில் ஒரு முக்கியமான பிளேயராக மாறுறாரு. சச்சின் டெண்டுல்கர் மாதிரியான ஜாம்பவான்கள் இருந்த அணி, அந்த அணியில் அவருக்கான ஒரு இடம். 2015லேருந்து 21 வரைக்கும் தொடர்ந்து அந்த டீமில் விளையாடுறாரு. அவர் டீமை விட்டே தூக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயர் அவர். அதுக்கப்புறமா 22, 23 இந்த 2 வருஷமும் குஜராத் டைட்டன்ஸ்க்காக விளையாடுறாரு. ஷேன் வார்ன் எவ்வளோ பெரிய பிளேயர், அவருக்கு அப்புறம் ஒரு ரெக்கார்டு IPLல hardik pandya தான் பண்ணியிருக்காரு. ஒரு டீம் அறிமுகமாகும் போதே முதல் சீசன்லேயே அந்த டீம் கப்படிக்குது. குஜராத் டைட்டன்ஸ் அறிமுகமான முதல் சீசன்லேயே அவங்க தான் டைட்டில் வின்னர். யார் கேப்டன் தெரியுமா? இப்போ எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கீங்களே, கேவலமாக பேசிட்டு இருக்கீங்களே, அந்த hardik pandya தான் அப்போ கேப்டன். அதுக்கடுத்த வருஷம் போன வருஷமும் ஃபைனல் வரைக்கும் போனாங்களே, நம்ம சிஎஸ்கேவோட தானே கடைசியில் அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. ஆனால் ஹர்திக் பாண்டியாவோட பர்ஃபார்மன்ஸையோ கேப்டன்சியோ அப்போ யாராவது கேள்வி கேட்டாங்களா? அப்போ எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு ஆடினாங்களே. இந்த முறை ஒரு தோல்வி வந்துடுச்சு, அதுக்காக அவர் தூக்கி போட்டு மெரிக்கணுமா என்ன? ரோஹித் சர்மா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஸ்டார் பிளேயர், இந்தியன் கிரிக்கெட் டீமோட கேப்டன், மும்பை இந்தியன்ஸோட ஒரு தூண், ஹிட்மேன்னு சொல்லி அவ்வளோ பெரிய ரசிகர் பட்டாலும் அவர் டீமில் இருக்கும்போதே அவரை தாண்டி இன்னொரு பிளேயரை ஏலத்தில் எடுத்து அந்த பிளேயரை டீமோட கேப்டனாகவும் மும்பை இந்தியன்ஸ் கொண்டு வராங்கன்னா அப்போ ஹர்திக் பாண்டியாவோட வேல்யூ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையா? அம்பானி மாதிரி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அவர் பார்க்காத தொழில் இல்லை, பார்க்காத பணம் இல்லை, அவருக்கு தெரியுது இல்லை ஹர்திக் பாண்டியாவோட வேல்யூ என்னன்னு. அதனால தான் அவர் அங்கே உட்கார வச்சிருக்காரு அவரை. hardik pandya இந்த ரெக்கார்ட் மட்டும் பண்ணல, இந்தியன் டீமுக்கு விளையாடும் போதும் அவர் அறிமுகமான முதல் மேட்ச்லேயே பிளேயர் ஆஃப் the match வாங்குறாரு. இதெல்லாம் எல்லாரும் வாங்கிக்கல, பெரிய பெரிய பிளேயர்ஸ் கூட ஒரு 10 மேட்ச் 15 மேட்ச் கழிச்சு தான் அவங்க யாருன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் hardik pandya அறிமுகமான மொதல் மேட்ச்லேயே பிளேயர் ஆஃப் the match. இவ்வளோ சாதித்த ஒரு மனுஷன் கொஞ்சம் சறுக்குறாரு, விளையாட்டில் இருக்கட்டும், அவர் பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், அதை அவர் பார்த்துக்கிட்டோமே, எதுக்கு நம்ம பேசணும்? தனுஷா இருந்தாலும் சரி, ஜிவி பிரகாஷா இருந்தாலும் சரி, hardik pandya இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் செலிபிரிட்டின்ற அந்த அடையாளத்துக்குள்ளே வந்துட்டாங்க. ஒருத்தர் நடிப்பால் நம்மளை சந்தோஷப்படுத்துறாரு, ஒருத்தர் மியூசிக் டைரக்டராக நம்மளை சந்தோஷப்படுத்துறாரு, ஒருத்தர் அவருடைய அபாரமான கிரிக்கெட் திறமையால் நம்மளை சந்தோஷப்படுத்துறாரு. சந்தோஷப்படுவோம், பாராட்டுவோம். தனிப்பட்ட வாழ்க்கையை அதை அவங்க டிசைட் பண்ணுறோம், நம்ம ஏன் டிசைட் பண்ணோம்? ஹர்திக் பாண்டியாவுக்கு தனிப்பட்ட முறையில் பல காயங்கள் ஏற்கனவே இருந்திருக்கு. இப்போ இவங்கெல்லாம் பேசி பேசி காயப்படுத்துகிறாங்களே, இந்த காயங்கள் இல்லாமல் நிறைய இன்ஜுரிஸ் எல்லாம் கடந்து அதுக்கப்புறமும் இன்னைக்கு டீமில் அவருக்குன்னு ஒரு இடம். நம்ம இந்தியன் டீம் அடுத்ததாக இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் விளையாட போகிறாங்க, வேர்ல்ட் கப் இருக்குது, இது எல்லாத்துக்கும் வைஸ் கேப்டனாக அவர் தானே இருக்க போகிறாரு. அவரை அன்னைக்கு நாளைக்கு அங்கே போய் 6 4 அடிச்சோ இல்லை விக்கெட்டோ எடுத்தாருன்னா அப்போ பாராட்ட தானே போகிறோம். அது வரையும் அமைதியாக இருந்தால் என்ன? அவருக்கு உடம்புல நிறைய காயங்கள் இருக்குது, நம்ம பேசி பேசி இன்னும் மனசில் அந்த காயத்தை ஏற்படுத்த வேணாம். இந்த மாதிரி பேசுகிறவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.